ஆத்ம சகோதரர்கள் அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். பிரம்மஸ்ரீ ஸ்ரீ krishnananda bharathi யின் சிறு வாழ்க்கை வரலாறு குறிப்பு இந்த பதிவாகும். இதை சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரிகள் அறிந்து கொள்வதற்காக இந்த பதிவு என்பதை உங்கள் அனைவரிடமும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆத்ம நமஸ்காரம். வடகரை வள்ளல் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் Siththa Viththai என்ற பிராணாயாம அரிய கலையை பிரம்மஸ்ரீ லட்சுமண ஆனந்தா அவர்களிடம் Siththa Viththai பயிற்சியை ஆந்திரா மாநிலத்தில் உள்ள கடப்பாவை பூர்வீகமாக கொண்ட பிரம்மஸ்ரீ krishnananda bharathi அவர்கள் பெற்றார்கள். இவருக்கு இப்போது வயது 35. UK லண்டனில் டாக்டர் வேலை பார்த்து வந்தார். அப்படி அங்கு வாழ்ந்து வரும்போது அவர்களுக்கு நீண்ட காலமாக ஆன்ம தேடல் ஏற்பட்டு தன்னை உணரும் சிந்தனையில் விருப்பமுடன் பல ஆண்டுகள் இருந்து வந்தார். அப்பொழுது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் தன்னை அறிய உதவும் அந்தர்முக ரகசிய பிராணாயாம கலையான Siththa Viththai என்ற அரிய பயிற்சியை பற்றி லண்டனில் இருக்கும் போதே எப்படியோ கேள்விப்பட்டுள்ளார். அதன் பிறகு இந்தியாவில்தான் தனக்கு உண்டான ஆன்மீக தேடலுக்கு விடை கிடைக்கும் என்று நினைத்தார். மேலும் அவர் இந்தியா வருவதற்கு முன்பாக தான் வேலை செய்த டாக்டர் தொழில் செய்தபோது உண்டான தன் சம்பாத்தியம் அனைத்தையும் மக்களுக்கு தானமாக கொடுத்துவிட்டு அவர் இந்தியா வந்தார். இந்தியா வந்தவுடன் விரைவாக ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் வழித்தோன்றலாகிய ஸ்ரீ சித்த யோக ஆசிரமத்தின் ஸ்தாபகரான பிரம்மஸ்ரீ லட்சுமண ஆனந்தா அவர்களிடம் Siththa Viththai பயிற்சி பெற்றுக் கொண்டார். அதன் பின்பு தன்னுடைய லண்டன் பாஸ்போர்ட்டை கிழித்து எறிந்து விட்டார். அதன் பின்பு முழு மூச்சாக Siththa Viththai பயிற்சியை மட்டுமே செய்ய ஆரம்பித்தார். இப்படி பிரம்மஸ்ரீ லட்சுமணானந்தா அவர்களிடம் நேரடியாக Siththa Viththai என்ற மெய்க்கல்வி பெற்று கடுமையான விதிகள் மூலம் பயின்று குருவின் ஆன்மீக மகளாக புகழ் பெற்றவர் இவராவார். Siththa Viththai என்ற மெய்க்கல்வியால் சாதாரணமாக நாம் அனைவரும் உணவாக அருந்தக்கூடிய உணவு வகைகளை இவர் எடுக்காமலும் தண்ணீர் குடிக்காமலும் தூக்கத்தை ஜெயித்து தூக்கம் இல்லாமலும் படைப்பில் பெண்களுக்கு உண்டான மாதவிடாய் இல்லாமலும் தன் உடம்பின் உள் உலாவும் வாய்வான அமிர்த காற்றையே உணவாக உட்கொண்டு சில ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார். அதாவது வான் உணவு செய்து சில ஆண்டு காலமாக உணவின்றி வாழ்வது சாத்தியம் என்பதை தன்னுடைய Siththa Viththai பயிற்சியின் உள் ஆன்மீக அனுபவத்தின் மூலம் அவர் அந்த உயரிய நிலையை கைவரப் பெற்றவரானார். அப்படிப்பட்ட ஆன்மீக சாதனையாளரான பிரம்மஸ்ரீ krishnananda bharathi அவர்கள் நேற்று நான் பூமிக்கு வந்த வேலை முடிந்து விட்டது என்று சொல்லிவிட்டு 23/5/2025 சனிக்கிழமையன்று ஜீவசமாதி ஆகியுள்ளார்கள். அவர்களின் தூல உடலின் ஜீவசமாதி அடக்கம் புன்னப்பூர் ரெட்டிப்பேட்டை அருகில் ஸ்ரீ சித்தயோக ஆசிரமத்தில் 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று அவருடைய தூல உடல் ஜீவசமாதியாக வைக்கப்பட்டது என்பதை சித்த வித்தியார்த்திகளிடம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவே அவரது வாழ்க்கை வரலாறு சிறு குறிப்பு ஆகும். இப்படிக்கு ஸ்ரீ சித்த yoga ஆசிரமம் ஆந்திர பிரதேசத்தின் விஜயநகரம் மாவட்டத்தில் உள்ள குர்லா மண்டலத்தின் புன்னப்பூர் ரெட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த ஆசிரமம். இந்த ஆசிரமம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் வழித்தோன்றலாகிய பிரம்மஸ்ரீ லட்சுமணானந்தா அவர்களால் நிறுவப்பட்டது என்பதை சித்த வித்தியார்த்திகளிடம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ krishnananda bharathi அம்மாவின் ஆங்கில சத்சங்க உரையாடலின் ஆடியோ தொகுப்பு இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலம் அறிந்த சகோதர சகோதரிகள் கேட்டு அம்மாவின் வார்த்தைகளை சிந்திக்கவும். அப்படி ஆங்கிலம் தெரியாத சகோதர சகோதரிகளுக்கு ஒன்று தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மாவின் ஆங்கில ஆடியோ உரை முடிந்தவுடன் அம்மா பேசிய ஆங்கில உரையாடலின் தமிழாக்கம் செய்து தமிழில் உங்களிடம் வாசிக்கின்றோம். ஆத்ம சகோதர சகோதரிகள் வீடியோவை கடைசி வரை பார்த்து கேட்டு அறிந்து கொள்ளவும்.
No need necessary for the coal, no need water. Then the winds are there. The wind. The wind, through the wind also that produces that electricity. Now the solar came. Everybody depending on that solar. So like that, we are thinking still without eating food we can't survive. No, with the water also we can survive. With the wind, that is the Vayu Bhakshana.
Annam.
That is the real Annam.
Annam.
Gadi, Sarpagati. We are doing the Sarpagati, snake.
വായുഭക്ഷണം മാത്രം.
When you do that Vayu, then automatically solar energy will also come. The solar is here. Soul R, solar.
Soul, Atmavu.
Atma, R, Ara. Solar. We are getting the solar energy. When you do the what is 24/7, Krishna Bhagavan says, Asanova, Shayanova, Tistan, Gachan, Sadakala, Sarvakala, Vayu Swikaranam, Uttamam. Because he said, when you are standing, sitting, laying down, and when you are doing work, 24 hours you do the work with your hands, but do the yoga inside. That is the karma yoga. That is the real karma yoga. Karma yoga means we are not doing with the hands.
No.
The karma is what is Vayu Bhakshana. That is the real yoga. You are the stars, rocking stars, youngsters.
Pranayama.
You can do more. You have to prove to the world. Yes, there is a Vayu Bhakshana. That is the father, the founder is the Shiva and the Paramahamsa. We have to explore to the world. Is it true or not?
இப்பொழுது தமிழாக்க பதிவு ஆரம்பம். முதலில் பிரம்மஸ்ரீ krishnananda பாரதியின் ஆங்கில ஆடியோ உரையாடலை தமிழாக்கம் செய்து தந்த ஆத்ம சகோதர சகோதரிகளுக்கு இந்த உலகத்தில் உள்ள தமிழ் மொழி தெரிந்த அனைத்து சித்த வித்தியார்த்திகள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆத்ம நமஸ்காரம். இந்த பதிவு பிரம்மஸ்ரீ krishnananda bharathi யின் ஆங்கிலத்தில் பேசிய ஆடியோ உரையாடலின் தமிழாக்க வீடியோ ஆடியோ சேர்ந்த பதிவாகும். ஆதலால் அம்மா பேசிய ஆங்கில ஆடியோவின் புரிந்த வரையிலான தமிழாக்கம் மட்டுமே என்பதை உங்கள் அனைவரிடமும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆத்ம சகோதர சகோதரிகளே, இப்போது ஆங்கில உரையாடலின் தமிழாக்கத்தை வாசித்து கேட்டு அறிந்து கொள்வோம். பதிவு ஆரம்பம். மின்சாரம் தயாரிக்க வேண்டுமென்றால் இவ்வளவு நாள் வரை நிலக்கரியையும் அருவி போன்ற நீர் ஆதார சக்தியையும் பயன்படுத்தி உருவாக்கி வந்தோம். ஆனால் இப்போது அவையெல்லாம் தேவையில்லை. காற்றாலை வைத்து மின்சாரம் உருவாக்குகிறார்கள். இப்போது சூரிய மின்சக்தியையும் அனைவரும் பயன்படுத்த தொடங்கிவிட்டோம். இப்போது அதுபோலவே நாம் நினைத்துக் கொண்டோம். நாம் உணவு சாப்பிடவில்லை என்றால் உயிர் வாழ முடியாது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அப்படி அல்ல. நீர் இல்லாமலும் கூட வாழ முடியும். அதாவது தண்ணீர் இல்லாமலும் வாழ முடியும். அன்னத்தை மட்டுமே புசித்து வாழ முடியும். அந்த அன்னம் எந்த அன்னம் என்றால் வாயு என்ற நம் மூச்சுக்காற்றே அந்த உண்மையான அன்னமாகும். சர்பகிதியாகிய நாம் இப்போது செய்து வரும் Siththa Viththai என்ற மூச்சு பயிற்சியின் மூலம் நம் உள்ளில் ஓடும் வாயுவை கொண்டு பயிற்சி செய்வதால் நம் உடலுக்கு தேவையான சூரிய சக்தி நமக்கு தானாகவே கிடைக்கிறது. சூரிய சக்தி என்பது நம் ஜீவசக்தி ஆகிறது. அதுவே ஆத்மாவை காப்பாற்றுகிறது, அதாவது உயிரை காப்பாற்றுகிறது. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறுகிறார், 24 மணி நேரமும், அதாவது உட்காரும் போதும் அமரும் போதும் படுத்துக் கொண்டிருக்கும் போதும் உங்கள் வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போதும் நீங்கள் கைகளால் அவற்றை செய்யுங்கள். அதே நேரத்தில் உங்களுக்குள்ளேயே உங்கள் சுவாச பயிற்சியை எப்பொழுதும் செய்து கொண்டிருங்கள். அதுவே சதா Pranayamam ஆகும். அதுவேதான் கர்மயோகம். கர்மயோகம் என்பது வாயுவால் செய்யப்படுவதாகும். அதாவது நமது மூச்சுக்காற்றால் செய்யப்படுவதாகும். நீங்கள் இதை செய்வதால் நட்சத்திரமாகிறீர்கள். நீங்கள் இன்னும் பலவற்றை சாதிக்க முடியும். அதுதான் வாயு பட்சணம் என்று சொல்லப்படுகிறது. இளைஞர்களால் இந்த உலகத்திற்கு பலவற்றை நிரூபிக்க முடியும். இதனை கண்டுபிடித்து உலக மக்கள் அனைவருக்கும் அருளியவர் வடகரை வள்ளல் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர். அவரே இதனை உலகிற்கு வெளியே கொண்டு வந்தவர். இது உண்மையா இல்லையா என்று நீங்களே சொல்லுங்கள் என்று ஸ்ரீ krishnananda bharathi அம்மா அவர்கள் ஆங்கிலத்தில் உரையாடினார்கள். அதைத்தான் நாம் தமிழில் வாசித்து செவிகளில் நாம் அனைவரும் கேட்டு அறிந்தோம். பதிவு முடிவுற்றது. ஆத்ம நமஸ்காரம் சகோதர சகோதரிகளே.